உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் வச்சுருக்கோம், ஒரு வயல் இருக்குது அப்படின்னா உயிர்வேலி வந்து கம்பி வாங்கி போட்டு உயிர்வேலி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், பனங்கொட்டைகளை எடை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 அடி 3 அடிக்கு போட்டு விட்ருக்காங்க. 3 அடிக்கு ஒன்று போட்டு விட்ருக்காங்க. பாருங்கள் உறவுகளை, எடை தெரியாமல் கண்டு முளைச்சி தடுப்பு சுவராக நிற்கிது உறவுகளை. எந்த ஒரு ஆடு மாடு கூட உள்ளே வராது. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். உண்மையிலே உயிர் வேலினா இதுதான் உயிர் வேலி. பாருங்கள், எதுவும் வராது உறவுகளே. பக்கத்து தோட்டத்துலேருந்து நம்ம தோட்டத்துக்கு எதுவுமே வராது. இது நல்லா அருமையான ஐடியாவாக இருக்குது உறவுகளே. இந்த மாதிரி உயிர்வேலி அமைக்கிற உறவுகள் இந்த மாதிரி பனை விதைகளை வாங்கி ஒரு 3 அடிக்கு 4 அடிக்கு ஒன்று போட்டு விட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது முளைச்சி மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்கள் எப்படி தடுப்பு சோறாக நிற்கும். குறைஞ்சது 3 அடிக்கு கேப் விட்டு போடணும். அப்போ தான் அந்த மரம் வளர்ந்து பெருசாகும்போது அந்த மரமும் இந்த மரமும் ஒட்டிக்கிறோம். கொஞ்சம் பாருங்கள் எப்படி நெருக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள் உறவுகளே, எப்படி நெருக்கம் இருக்குன்னு பாருங்கள். காசு அதிகம் செலவழிக்க தேவையில்லை உறவுகளே, உயிர் வேலிக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது உண்மையிலேயே. ஆனால் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த பணம் பழம் கிடைக்கும், அதுலேருந்து நொங்கு கிடைக்கும், நீங்கள் பதநீர் இறக்கலாம். அதுலேருந்து பனம் கருப்பட்டி பதநீர் இறக்கி அதுலேருந்து பனங்கருப்பட்டி தயார் பண்ணலாம் உறவுகளே. இந்த மாதிரி உயிர்வேலி அமைங்க. உண்மையிலேயே நேரடியாக பார்க்கும்போது தான் தெரியுது உயிர்வேலி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடம் தெரியாமல் பனம் கண்டு எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள்.